Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் எடுத்திருக்கிறது வாழைப்பூ. அந்த வாழைப்பூவில் இருக்கிற பூவெல்லாம் செப்பரேட் பண்ணுறதுக்கு, அந்த வாழையில் இருக்கிற கரை நம்ம கையில் ஆகாமல் இருக்கிறதுக்காக வேண்டிட்டு நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் என் கையில் தடவிட்டு தான் அந்த வாழைப்பூலேருந்து அந்த பூவெல்லாம் செப்பரேட் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வாழைப்பூவோட பெட்டல்ஸ் நம்ம தூக்கி போடுறது கிடையாதுங்க. அதை வச்சு ரொம்பவே அருமையான ஒரு டிப்பு கூட நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோருமே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அது கூட கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு கொதிக்க வைக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் நாம் இந்த மாதிரி வாழைப்பூவோட இதழ்கள் இந்த மாதிரி நல்லா எவ்வளோ குட்டியாக உங்களால் கட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்மாலாக சிசர்ஸ் யூஸ் பண்ணி கட் பண்ணி நமக்கு அந்த ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நான் இங்கே சின்ன ஒரு வாழைப்பூவோட ஒரே ஒரு இதழ் மட்டும் தாங்க இப்போ கட் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கே தெரியுங்க, இந்த ஒரு வாழைப்பூவோட இதழ்கள் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கும் அது மாதிரி இன்றைய காலத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை தான் முடி சீக்கிரமாகவே சின்ன வயசுல நரைச்சு போகிறது அப்படின்றது. அந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாகவே ஆயிரும் இந்த ஒரு வாழைப்பூ இதழ்கள் நம்ம இந்த மாதிரி பயன்படுத்திட்டோம்னா. இப்போ நான் எடுத்த இந்த ஒரு வாழைப்பூ இதழுக்கு நான் ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நம்ம நல்லா ஒன்று கொதிக்க வச்சு எடுக்க போகிறோம். இந்த ஒரு வாழைப்பூ நம்ம நல்லா அரைத்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்மளோட தலைமுடியில நல்ல ஒரு மாஸ்க் மாதிரி நம்ம அப்ளை பண்ணிட்டோம்னா முடியை நல்லா அடர்த்தியாக வளர்றதுக்கும் அது மாதிரியே முடியில இருக்கிற பொடுகை நீக்கிறதுக்கும் இளநரையை தடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இப்போ நம்ம வாழைப்பூ இதழ் கூட ஃப்ளாக்ஸீட் கூட சேர்த்து கொடுத்து நல்லா ஒன்று கொதிக்க வச்சு எடுத்துடலாம். அந்த வாழைப்பூ இதழும் ஃப்ளாக்ஸீடும் நல்லா கொதிச்சு வெந்து வரணும். நீங்கள் லோ ஃப்ளேமில் போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சா தான் நல்லபடியாக அதோட எசன்ஸ் எல்லாம் நமக்கு தண்ணியில் இறங்கி கிடைக்கும். பாருங்க, இப்போ நம்மளோட வாழைப்பூ இதழ்கள் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. அது மாதிரி ஃப்ளாக்ஸீடும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமேட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த தண்ணியை நம்ம பயன்படுத்துவோம். இப்போ பாருங்க, நம்மளோட தண்ணி நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணி வடிகட்டிட்டு இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த தண்ணியோட சூடு ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இது வடிகட்டணும். நான் இப்போ வீடியோ பர்பஸுக்காக வேண்டிட்டு கொஞ்சம் சூடோடவே இது வடிகட்டிட்டு இருக்கிறேங்க. அவ்வளோதான் பாருங்க, ரொம்பவே ஹெல்த்தியான அருமையான ஒரு ஹேர் ஸ்ப்ரே நம்ம இங்கே ரெடி பண்ணிட்டோம். வாரத்தில் ஒன்றுல இருந்து மூணு டைம் நம்ம இது நம்மளோட ஹேர்ல அப்ளை பண்ணிட்டோம்னா முடியோட எல்லா பிரச்சனைக்கும் இது ரொம்பவே ஒரு அருமையான ஒரு மருந்துங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்கு தாங்க ஊற்றிட்டு பயன்படுத்துகிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் உங்கள் கையில் இருந்தால் அது உங்களோட ஹேர்ல உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ஃப்ளாக்ஸீட் அது மாதிரி வாழைப்பூவோட இதழும் சேர்த்து கொதிக்க வச்ச இந்த ஒரு தண்ணி உங்களோட ஹேர்ல என்ன பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் இல்லாம பண்ணி இளநரை அப்படின்ற பிரச்சனை இல்லாம எழுபது வயதானாலும் உங்க முடி அதுக்கப்புறமேட்டு நரைக்கும் அப்படின்ற பயமே உங்களுக்கு இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு சொல்யூஷன் இது. கண்டிப்பா நீங்களும் வீட்டில் இது செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு தோசைக்கும் அது மாதிரியே இட்லிக்கும் எல்லாம் சாப்பிடக்கூடிய தேங்காயே இல்லாமல் ஒரு அருமையான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சட்னியோட ரெசிபி பார்த்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேங்க. அதோடவே கொஞ்சம் சின்ன வெங்காயம், அது மாதிரி பெரிய வெங்காயம் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் நான் இங்கே எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெறும் சின்ன வெங்காயம் அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயம் மட்டும் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். நான் இங்கே ரெண்டும் ஈக்குவலாக எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு ஜஸ்ட் இது ஒன்று வதக்கி எடுத்துடலாம். ரொம்ப ஒன்றும் வதக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இந்த டைமில் நம்ம காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துடலாங்க. நான் இங்கே ரெண்டு பச்சை மிளகா தான் சேர்த்து கொடுத்துருக்கேன். அதோடவே நமக்கு நாலு பல் அளவுக்கு பூண்டு, அதோடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி கூட சேர்த்து கொடுத்துடலாம். அதெல்லாம் சேர்த்து நம்ம நல்லா ஒன்று வதக்கி எடுத்துடலாம். இந்த டைம் எல்லாம் உங்களோடது ஃப்ளேம் நீங்கள் கொஞ்சம் லோவாகவே வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு பெரிய கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மல்லி இலையை எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட சட்னிக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மல்லி இலை நம்மளோட உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. அதை நீங்கள் ஜஸ்ட் ஒன்று கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நாம மல்லி இலை வெங்காயத்து கூட போட்டாச்சு. நல்லா ஒன்று வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப மல்லி இலை போட்டதுக்கு அப்புறமேட்டு வதக்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஒன்று அந்த மல்லி இலை ஒன்று வாடின டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் ஒரு கால் பவுல் அளவுக்கு பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சட்னிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் இங்கே ரெடி ஆயிருச்சு. இப்போ கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக ஒன்று அரைச்சி எடுத்தால் போதும். தேங்காய்க்கெல்லாம் இப்போ நல்ல விலை ஏறின டைமு. இந்த டைமில் தேங்காவே சேர்க்காம நம்ம நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான சட்னி நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த டைம்ல நமக்கு தேவையான உப்பு கூட சேர்த்து கொடுத்துடலாம். நான் இங்கே கொதிக்க வச்ச தண்ணியில தான் சட்னி அரைச்சி எடுக்கிறேன். கொதிச்ச தண்ணியில் நம்ம சட்னி அரைச்சி எடுத்தோன்னா நம்ம சட்னிக்கு நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும். நீங்கள் வேணா ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே சேர்த்து நல்ல திக்கான சட்னி நம்ம இங்கே ரெடி பண்ணிட்டோம். இந்த ஒரு சட்னி வச்சு நம்ம இட்லிக்கும் தோசைக்கும் மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு அது மாதிரி சாப்பாடு கூட எல்லாம் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்ல ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு சட்னி நீங்கள் தாளித்து விடணும்னு அவசியம் கிடையாது. அவ்வளோ நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், வெரைட்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு வாழைப்பூ இதழை வச்சு நேச்சுரலாகவே வீட்லேயே நம்ம இன்ஸ்டண்ட்டாக hairdye எப்படி பண்ணுறது அப்படின்றது கூட பார்த்துடலாங்க. நீங்கள் வீட்டில் எப்படி hairdye செஞ்சாலும் இந்த மாதிரி ஒன்று ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அந்த ஒரு கலர் உங்களுக்கு ரொம்ப நாளுக்கு நீடிக்கும். அப்போ நாம் இது எப்படி செய்யறது அப்படின்றது பார்த்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் hairdye அப்ளை பண்ணிட்டீங்கன்னா வேர்லேருந்து உங்கள் முடி நேச்சுரலாகவே கருப்பாகிறதுக்கும் ஆரம்பிக்கும். அப்போதான் அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு வாழைப்பூவோட இதழ் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி அயன் கடாயில் போட்டு நல்லா ஒன்று நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துடணும். நேச்சுரலாகவே நம்ம வீட்டில் நமக்கு இன்ஸ்டண்ட்டாக hairdye பண்ணுற ஒரு அருமையான டிப்புங்க.
உங்களுக்கு இளநரை பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் hairdye உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா இந்த ஒரு hairdye நீங்கள் பயன்படுத்த பயன்படுத்த உங்களோட அந்த இளநரை அப்படின்ற பிரச்சனை வேரோட இல்லாமல் ஆகிறது உங்களுக்கே பார்க்கறதுக்கு முடியுங்க. அவ்வளோதான். நம்ம அயன் கடாயில் போட்டு நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துடணும். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் டைமுக்கு லோ ஃப்ளேமில் போட்டு நல்லா இந்த மாதிரி ஒன்று ரோஸ்ட் பண்ணி எடுத்தாலே அந்த வாழைப்பூ இதழோட கலர் நல்லா சேஞ்ச் ஆயிரும். கொஞ்சம் கூட சீக்கிரமாக உங்களுக்கு அது கலர் சேஞ்ச் பண்ணி எடுக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா வெயிலில் போட்டு நல்லா காய வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் இந்த மாதிரி கடாயில் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு அது கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்கும். இப்போ பாருங்க, நம்மளோட வாழைப்பூ இதழ் ஒன்று மீடியமாக கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு சின்ன கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை கூட சேர்த்து கொடுக்க போகிறோம். அது கூட சேர்த்து நல்லா ஒன்று கருப்பாயிரணுங்க. அந்த அளவுக்கு நம்ம இது கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்துடணும். நேச்சுரலாகவே நம்ம வீட்டில் நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான hairdye இங்கே இது. அதுவும் இன்ஸ்டண்ட்டாகவே நம்ம இது பயன்படுத்திக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் அது மாதிரி வாழைப்பூ இதழும் சேர்த்து நல்லா ஒன்று கலர் சேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி நல்லா ஒன்று கருக்க வச்சு எடுத்துடணும். பாருங்க, இப்போ உங்களுக்கு live ஆக பார்க்கலாம். இந்த அளவுக்கு உங்கள் கடாயில் அந்த ஒரு ஃப்ளேம் வர டைமில் நீங்கள் உங்களோடது ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று பிளெண்ட் பண்ணி எடுத்துடலாங்க. இப்போ பாருங்க, நல்லா ஒன்று ஆறி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாழைப்பூ இதழும் அது மாதிரியே கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ஒன்று மிக்சி ஜாரில் எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு ஃபைனாக இது அரைச்சி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு ஃபைனாக நீங்கள் அரைச்சி பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஒரு வாழைப்பூ இதழ் இந்த மாதிரி நிறைய நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணி எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டிங்கன்னா ரொம்ப காலத்துக்கு இதை நீங்கள் பயன்படுத்திட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பொடி பண்ண அந்த ஒரு வாழைப்பூ இதழும் கருவேப்பிலை நான் இந்த மாதிரி ஒன்று வடிகட்டி எடுக்கிறேங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஃபைன் பவுடராக அது கிடைக்கும். நான் வடிகட்டியில் போட்டு நல்லா ஒன்று ஜலிச்சு எடுத்ததுக்கு அப்புறமேட்டு பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராகவே எனக்கு இந்த ஒரு பவுடர் கிடைச்சிருச்சு. இது நம்ம மாசக்கணக்காக வேணாலும் எடுத்து வச்சு பயன்படுத்திக்கலாம், கெட்டு போகாது. உங்களுக்கு கெமிக்கல் கலந்த கடையிலேருந்து நம்ம வாங்கக்கூடிய hairdye எல்லாம் அப்ளை பண்ணுறதுக்கு பிடிக்கல அப்படின்னா இந்த ஒரு hairdye நீங்கள் இன்ஸ்டன்ட் hairdyeயாக பயன்படுத்திக்கலாம். உங்களோடது வெள்ளை நரை முடியல இது நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ரெகுலராக பண்ணால் கூட உங்களுக்கு இம்மீடியட்டாக அந்த ரிசல்ட்டு கிடைக்குங்க. இல்லை சடனாக நீங்கள் ஒன்று வெளியில் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் கூட உங்களோடது நரை முடியல நல்ல ஒரு இன்ஸ்டன்ட் hairdyeயாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். தண்ணி எல்லாம் பட்டால் இது போகாதுங்க. நீங்கள் சோப்பு போட்டு வாஷ் பண்ணால் மட்டும்தான் இந்த ஒரு hairdye உங்கள் தலையிலேருந்து போகும். அப்படின்னு அது மட்டும் இல்லைங்க, உங்கள் முடி நிறைய நரைச்சி போயிருச்சு அப்படி இல்லைன்னா கூட வயதுனால வந்த நிற கூட ஈஸியாக உங்களுக்கு ரொம்ப காலத்துக்கு அந்த ஒரு கலர் நிற்கிறதுக்காக வேண்டிட்டு நீங்கள் எந்த விதத்தில் hairdye ரெடி பண்ணாலும் அந்த ஒரு hairdye கூட நம்ம ரெடி பண்ண இந்த ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் வாழைப்பூ இதழும் கருவேப்பிலையும் சேர்த்து அந்த ஒரு இன்ஸ்டன்ட் மிக்ஸ் சேர்த்து நீங்கள் உங்கள் நரை முடியில அப்ளை பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த கலரும் ரொம்ப நாளைக்கு உங்கள் முடியில இருக்கும், நரை முடியில இருக்கும். நான் இங்கே இப்போ பிளாக் ஹென்னா தாங்க எடுத்திருக்கேன். அதில் நம்மளோட இன்ஸ்டன்ட் பவுடர் கூட ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் கஞ்சி தண்ணி ஊற்றிட்டு நல்லா திக்கான கஞ்சி தண்ணி, அதுவும் ஒரு நாள் முன்னாடி நம்ம எடுத்து வச்ச அந்த ஒரு கஞ்சி தண்ணி பேஸ்ட் மாதிரி இருக்கிற திக்கான கஞ்சி தண்ணி தான் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இந்த மாதிரி தான் என்னோடது நரை முடியில hairdye அப்ளை பண்ணிட்டு வரேங்க.
ரொம்ப நாளுக்கு அந்த கலர் நிற்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம முடிக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, முடி ட்ரை ஆகாது, முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்காது. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதுக்கு மேலே hairdye அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அதே மாதிரியே ரிசல்ட் கிடைக்கும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழைப்பூ நம்ம இந்த மாதிரி எல்லாம் பயன்படுத்திட்டோம்னா இளநரை அப்படின்ற பிரச்சனை வேரோடவே நம்ம இல்லாமல் பண்ணிடலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்கள் முடி நல்லா திக்காக அடர்த்தியாக லாங்காக வளர்கிறதுக்கு ஆரம்பிக்கும். முடியில டேண்ட்ரஃப் பிரச்சனை எல்லாம் இருந்தால் அது வேரோடவே உங்களுக்கு இல்லாமல் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒன்று லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, நிறைய வீடியோஸ் நான் என் சேனலில் ஆட் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.